வணக்கம் நண்பர்களே, இந்த வார ராசி பலன் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி முதல் கார்த்திகை பதிமூணாம் தேதி வரை. இந்த வார சுபமுகூர்த்த நாட்கள். எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் கடைசி வரை பாருங்கள் நண்பர்களே. இந்த வார சுபமுகூர்த்தம் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது கார்த்திகை பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை, துவாதசி திதி, ரேவதி நட்சத்திரம், சித்தயோகம். காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் தனுசு லக்னத்தில் வளர்பிறை. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, திரியோதசி திதி, அஸ்வினி நட்சத்திரம், அமிர்த யோகம். காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணிக்குள் தனுசு லக்னம் வளர்பிறை. மேசராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பன்னெண்டில் சஞ்சரிப்பதும் சூரியன் எட்டில் சஞ்சரிப்பதும் சாதகமற்ற அமைப்பு என்பதால் எதிலும் கவனத்துடன் இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உண்டாகும் என்பதால் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தில் சிறு சிறு ஒற்றுமை குறைவுகள் ஏற்படும். கணவன் மனைவி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உத்தமம். வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போது கவனத்துடன் இருப்பது சிறப்பு. பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் புதன் சுக்கிரன் ஏழில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த உதவிகள் சில கிடைத்து உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். திருமணம் போன்ற சுப காரியத்திற்கான முயற்சிகளில் சாதக பலன்கள் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்துவதை தவிர்க்கவும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று மந்த நிலை நிலவினாலும் பொருட்கள் தேக்கம் ஏற்படாது. கூட்டாளிகளால் வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும்.
உத்தியோகத்தர்கள் பணியில் கவனமுடன் செயல்பட்டால் மட்டுமே உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெற முடியும். சிவ வழிபாடும் மற்றும் முருக வழிபாடு செய்வது நல்லது. வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதில் சனி குரு சஞ்சரிப்பதும் லாபஸ்தானமான பதினொன்னில் செவ்வாய் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பு என்பதால் தாராளமான தன வரவுகள் ஏற்பட்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபார ரீதியாக பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி அளிக்கும். குடும்பத்தில் சுபிட்சகரமான நிலை இருக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதுடன் கடன்களும் நிவர்த்தியாகும். திருமண சுப காரியத்திற்கான முயற்சிகளில் சிறு தடை தாமதத்திற்கு பின் அனுகூல பலன்கள் உண்டாகும். கணவன் மனைவிடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. உங்கள் ராசிக்கு சூரியன் கேது ஏழில் சஞ்சரிப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உற்றார் உறவினர்கள் வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்து விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் ஓரளவு நிவர்த்தியாகும். கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். கொடுத்த கடன்களை வீடு தேடி வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களும் பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். ராகு காலங்களில் துர்க்கையம்மனை வழிபட்டால் நற்பலன்கள் கிடைக்கும். சிவ வழிபாடு செய்வதும் உத்தமம். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று பஞ்சமஸ்தானமான ஐந்தில் சஞ்சரிப்பதும் ஆறில் சூரியன் கேது சஞ்சரிப்பதும் உங்கள் வாழ்வில் வளமான பலன்களை தரும் அமைப்பாகும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, பொருளாதார ரீதியாக மேன்மை ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளும் தொழிலாளர்களும் ஆதரவாக நடந்து கொள்வார்கள். செவ்வாய் பத்தில் இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
பகைமை பாராட்டுகளும் நட்புகளும் கரம் நீட்டுவார்கள். உத்தியோகத்தர்கள் தங்கள் திறமையால் முன்னேற்றம் அடைவார்கள். சிலருக்கு எதிர்பார்க்கும் உயர்வும் இடமாற்றமும் தடையின்றி கிடைக்கும். தடைப்பட்ட சுப காரியத்திற்கான முயற்சிகள் தற்போது மேற்கொண்டால் அனுகூல பலன்களை அடைய முடியும். அசையும் அசையா சொத்தும் வாங்குவதில் முயற்சியில் சாதக பலன்கள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றினாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. கணவன் மனைவிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்களும் ஆதரவாக செயல்படுவார்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் நல்ல லாபம் கிடைக்கும். தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நெய் தீபம் ஏற்றி முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குருவின் அருள் பரி பரிபூர்ணமாக கிடைக்கும். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நாலில் புதன், சுக்கிரன் ஏழு, குரு பதினொன்றில் ராகு சஞ்சரிப்பதால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய இனிய வாரமாக இவ்வாரம் இருக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் பொருளாதாரம் மேன்மடைய மேன்மையடையும். கடன்களும் படிப்படியாக குறையும். சூரியன் கேது ஐந்தில் சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் ஒற்றுமை குறையாது. திருமண சுபகாரியங்கள் கைகூடும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறப்பான லாபம் கிட்டும். கூட்டாளிகளும் ஆதரவுடன் செயல்படுவார்கள். தொழிலாளர்களின் ஒத்துழைமை ஒத்துழைப்பு மகிழ்ச்சியுடன் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூல பலன்களை அடைவீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் அடைய முடியும். அம்மன் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செய்தால் நன்மைகள் பல உண்டாகும். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு.
சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சூரியன் நாளில் கேது சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதும் எட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதும் தேவையற்ற அலைச்சலை ஏற்படுத்தும் அமைப்பாகும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது, தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் மட்டுமே எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சனி உங்கள் ராசிக்கு ஆறில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த உதவிகள் சில கிடைத்து வளமான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை ஓரளவு சிறப்பாக இருக்கும். திருமண சுப காரியங்களில் தாமத நிலை உண்டாகும். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களை சந்திக்க நேரிடும். வீடு வாகனம் வாங்கும் விஷயத்தில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகையினை ஈடுபடுத்தாது இருப்பது நல்லது. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் எதிர்பார்த்த லாபத்தை அடையலாம். உத்தியோகத்தர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்பட்டு சற்றே அலைச்சல்கள் ஏற்படும். சிவ வழிபாடு, முருக வழிபாடு செய்வது நல்லது. பிரதோஷ விரதம் மேற்கொண்டால் சிறப்பான பலன்களை அடையலாம். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று ரெண்டில் சஞ்சரிப்பதும் மூணில் சூரியன் கேது ஐந்தில் குரு சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பென்பதால் கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக விலகி ஏற்றங்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் சுபிட்சமும் தாராளமான தன வரவுகள் உண்டாகும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதுடன் கடன்களும் நிவர்த்தியாகும். மங்களகரமான சுப நிகழ்ச்சிகளில் எளிதில் கைகூடி மகிழ்ச்சி அடைக்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடைபெற்று லாபத்தை அள்ளித்தரும். போட்டி பொறாமைகளை சமாளித்து ஏற்ற பெறக்கூடிய அளவிற்கு ஆற்றல்கள் உண்டாகும். கூட்டாளியுடன் ஓரளவு ஆதரவாக இருப்பார்கள்.
உத்தியோகத்தர்கள் தங்கள் பணியில் எதிர்பார்க்கும் கௌரவமான பதவி உயர்வுகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். முடிந்தவரை தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதன் மூலம் அலைச்சல்களை குறைத்து கொள்ளலாம். புதிய வேலை தேடுபவர்கள் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்பினை பெறுவார்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். முருக வழிபாடு மற்றும் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வது உத்தமம். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம ராசியில் புதன், சுக்கிரன், ஆறில் செவ்வாய் சஞ்சரிப்பது உங்கள் பலத்தை அதிகரிக்கும் அமைப்பாகும். எதிர்பார்த்த தன சேர்க்கை ஏற்பட்டு உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிடையே ஏற்படும் வாக்குவாதங்களால் குடும்ப ஒற்றுமை சற்று குறையும். சூரியன் ரெண்டில் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் சோர்வு, மந்தநிலை போன்றவற்றை உண்டாக்கி அன்றாட பணிகளை செய்ய முடியாத நிலை ஏற்படும். திருமண சுபகாரியத்திற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் அனுகூல பலன்களை அடைவீர்கள். பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்கள், டென்ஷன்கள் சந்திக்க நேரிடும். உத்தியோகத்தர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். எதிர்பார்க்கும் உயர்வுகளில் சற்று தாமத நிலை உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. கொடுத்த கடன்களை பெறுவதில் தடை தாமதங்கள் உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பிரதோஷ காலங்களில் விரதம் இருந்து சிவ வழி சிவ வழிபாட்டை மேற்கொண்டால் வாழ்வில் முன்னேற்றங்கள் ஏற்படும். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்ம ராசியில் சூரியன், ஐந்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை குறைத்து கொண்டு எதிலும் நிதானத்துடன் இருப்பது நல்லது. பேச்சில் பொறுமையை கடைபிடித்தால் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது உத்தமம். கணவன் மனைவிடையே தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது.
உங்கள் ராசிக்கு சனி மூணில் இருப்பதால் பணப்பழக்கம் சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்து செய்து செய்துவிட முடியும். தேவையற்ற பயணங்களால் சிறு சிறு அலைச்சல்கள், டென்ஷன்கள் சந்திக்க நேரிடும். பெரிய தொகையினை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார் எதிர்பார்க்கும் உயர்வுகள் கிடைக்கும். உயர் அதிகாரியிடம் பேசும்போது பேச்சில் சற்று நிதானத்தை கடைபிடித்தால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பணம் கொடுக்கல் வாங்கல் பெரிய தொகையினை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்கள் கூட்டாளியுடன் அனுசரித்து செல்வது உத்தமம். மகாலட்சுமி மகாலட்சுமி தேவி தாமை தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு ரெண்டில், ராகு ஆறில், பதினொன்னில் புதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் தடையின்றி வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உற்றார் உறவினர்கள் ஓரளவு ஆதரவாக செயல்படுவார்கள். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கடன்கள் பிரச்சனைகள் குறையும். அசையும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூல பலன்கள் உண்டாகும். கணவன் மனைவி வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் தாராளமான நிலை இருக்கும். அலைச்சல்கள் டென்ஷன்கள் அதிகரிக்கும் என்பதால் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்திற்கான நிலைகள் உண்டாகும். கூட்டாளிகளின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். உத்தியோகத்தர்கள் தங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. எதிலும் சற்று சிந்தித்து செயல்பட்டால் நற்பலன்களை அடைய முடியும். முருக வழிபாடும் சிவ வழிபாடும் செய்வது சிறப்பு. வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு.
மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூணில் செவ்வாய், பத்தில் புதன், சுக்கிரன் பதினொன்னில், சூரியன் கேது சஞ்சரிப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை ஓரளவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் நற்பலன்களை அடைய முடியும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். கொடுத்த கடன்களும் கொடுத்த கடன்களும் வசூலாகும். உத்தியோகத்தர்கள் தங்கள் பணியில் சிறப்பாக செய்து முடித்து உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். உடன் பணிபுரிந்த பணிபுரிவர்களும் ஆதரவால் ஆதரவர்களால் எதையும் சாதிக்க முடியும். தொழில் வியாபாரத்தில் அனுகூலமான பலன்களை பெற முடியும். வெளியூர் வெளிநாடு தொடர்புடைய வாய்ப்புகள் கிடைக்கும். சனி பகவானை வழிபடுவாலும் விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுவதும் நன்மைகள் பல உண்டாகும். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. கும்ப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதில் புதன், சுக்கிரன், பத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளிகளின் சாதகமான செயல்பட்டால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று அபிவிருத்தியை பெருகிக் கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் மற்றும் இடமாற்றங்கள் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்கள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவு சுமாராக இருக்கும். செவ்வாய் ரெண்டில் சஞ்சரிப்பதால் பேச்சில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. பண வரவுகள் சற்று ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. உற்றார் உறவினர்கள் ஓரளவு ஆதரவாக செயல்படுவார்கள்.
அசையும் அசையா சொத்துக்களால் வீண் விரயங்களை சந்திப்பீர்கள். கொடுக்கல் வாங்கல் சரளமாக நடைபெறும். முருக வழிபாடு செய்வது, சனிக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு மூணில் ராகு, பதினொன்றில் சனி, குரு சஞ்சரிப்பதால் எல்லா வகையிலும் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுடைய செயலுக்கு பரிபூர்ண வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சுபிட்சமும் சாதகமான பலன்களும் ஏற்படும். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கடன்களும் குறையும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். செவ்வாய் ஜென்ம ராசியில் இருப்பதால் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொன் பொருள் சேரும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன்கள் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கலில் போன்றவற்றில் தாராளமான நிலை இருக்கும். கொடுத்த கடனை வசூலித்து விட முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்ட வாய்ப்புகளும் கிடைக்கப்பெற்று லாபங்கள் பெருகும். உத்தியோகத்தர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். முருக வழிபாடையும் மகாலட்சுமி வழிபாடும் மேற்கொண்டால் சுபகாரியங்கள் நடைபெறும். பொருளாதார நிலை மேன்மையடையும். வெற்றி தரும் நாட்கள் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு. மிதுன ராசிக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம். பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது பகல் மூணு முப்பது மணி முதல் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது இரவு பத்து இருபத்தஞ்சு மணி வரை. கடக ராசிக்கு சந்திராஷ்டமம் இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது காலை எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது இரவு ஒன்பது இருபது ம இருபது மணி வரை.
சிம்மம் இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது இரவு ஒன்பது இருபது மணி முதல் இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது காலை பத்து ரெண்டு மணி வரை சந்திராஷ்டமம். இந்த காலகட்டங்களில் வண்டியில் செல்லும்போது மெதுவாக செல்லவும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. எதிலும் நிதானத்தை கடைபிடிப்பது உத்தமம். நன்றி நண்பர்களே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இதுபோல உடனுக்குடன் பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.